கருப்பசாமி எல்லா குழந்தைகளையும் காப்பாத்தி கூட்டிட்டு வராரு. அவர் அப்படி எங்கிருந்து கூட்டிட்டு வராரு? வாங்க பாப்போம். இது ரஞ்சித். அடுத்த வாரம் ஸ்கூல் ரீஓபன் ஆகுது, அதுக்காண்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். ரஞ்சித் தன்னோட அம்மா கிட்ட போய் சொல்றான்.
அம்மா, எனக்கு புது ஷூ, புது பேக் எல்லாமே புதுசாக வேணுமா.
போன வருஷம் வாங்கின ஷூ பேக் எல்லாம் நல்லா தானே இருக்கு, நீ அதையே யூஸ் பண்ணு.
அப்போ அப்பா வராரு.
சும்மா அடம் பிடிக்க கூடாது. அதான் எல்லா திங்ஸும் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு புதுசா வாங்கணும்? சொன்னா கேளு.
ரெண்டு பேர் சொல்றதை கேட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். அவன் அழுகிறத பார்க்க முடியாத பாட்டி அங்க வராங்க.
நீ ஒன்றும் கவலைப்படாத பேராண்டி, நான் உனக்கு வாங்கி தரேன்.
பாட்டி கூட போய் புது பேக்கு, புது வாட்டர் பாட்டில்னு வாங்குறான். வாங்கி வீட்டுல கொண்டு வந்து வைக்கிறான். ஆனா அவன் போன வருஷம் யூஸ் பண்ண பேக்கும் வாட்டர் பாட்டிலும் புதுசா இன்னமும் அப்படியே யூஸ் பண்ணாம இருக்கு. அதே நேரத்துல இவன் அழுது அடம் பிடிச்சு வாங்கின பேக்கும் வாட்டர் பாட்டிலும் அப்படியே இருக்கு. இப்படி அழுது அடம் பிடிச்சு தனக்கு வேணுங்கிறத சாதிச்சிட்டான் ரஞ்சித். இது ரோஷினி அம்மா அப்பா கூட கடைக்கு போறா. அம்மா தனக்கு வேணுங்கிற பொருள் வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு போறாங்க. அங்க நிறைய பார்பி பொம்மை இருக்கு. அவளுக்கு பார்பினா ரொம்ப பிடிக்கும்.
அம்மா அம்மா, எனக்கு அந்த பார்பி டால் வேணுமா?
நம்ம வீட்டில் ஏற்கனவே 10 பார்பி டாய்ஸ் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு புதுசு கேட்குற?
இல்லை, எனக்கு வேணும், ரொம்ப அழகா இருக்கு, ப்ளீஸ்மா.
அடம் பிடிச்சு அங்கேயே உட்கார்ந்து அழுகுறா. இப்படி கடையில உட்கார்ந்து அழுகிறத அவங்க அப்பா பாக்குறாரு.
இப்படி கடையில் உட்காந்து அழுகாத, வா வாங்கி தரேன்.
காசை கொடுத்து பார்பிய வாங்குறாங்க. அவ வீட்டுல ஏற்கனவே 10 பார்பி பொம்மை இருக்கு. அதோட 11வதா இப்ப வாங்கின பார்பி பொம்மைய வாங்கி வைக்கிறா. இப்படி ரோஷினி அழுது அடம் பிடிச்சி அவங்க அப்பா அம்மாக்கு செலவு வச்சுட்டா. இது விமல் ஸ்கூல் லீவுன்றதுனால அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றான்.
அம்மா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, அதனால வெளியே எங்காவது கூட்டிட்டு போங்கம்மா.
எனக்கு சமையல் வேலை இருக்குடா, நான் அப்புறமா வரேன், நீ போய் விளாடு.
சரின்னு சொல்லிட்டு வெளியில நல்ல கிரிக்கெட் விளையாட போயிட்டான். ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு டயர்டாகி வீட்டுக்கு வர்றான். வந்து அம்மா சமைச்சு கொடுத்ததை சாப்பிட்றான். அப்புறம் அம்மா கிட்ட சொல்றான்.
அம்மா, ரொம்ப போர் அடிக்குதுமா, ப்ளீஸ்மா, வெளியே கூட்டிட்டு போங்கம்மா, ப்ளீஸ்
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குடா, சொன்னா கேளு.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
சரி வா போலாம்.
இப்போ விமல் அம்மா கூட சினிமாக்கு போய் ஜாலியா என்ஜாய் பண்றான். இப்போ வீட்டுக்கு வந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே விமலோட அப்பா வேலையை விட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. அப்போ அப்பா கிட்ட போய்
அப்பா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுப்பா, எங்காவது வெளியே கூட்டிட்டு போங்கப்பா.
இப்போத்தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளே வெளியில் கூப்பிடுற.
அம்மா சொல்றாங்க.
காலையில விளாண்ட, மதியம் சினிமாக்கு கூட்டு போயிட்டு வந்தேன், வேற என்ன வேணும்?
அவ எதையுமே கேட்காம ரொம்ப அழுது அடம் பிடிக்கிறான். இத பார்த்த அப்பா அவனை கூட்டிட்டு கார்ல வெளியில கூட்டிட்டு போறாரு. அவன் வெளியில போய் என்ஜாய் பண்றான். ஆனா அப்பாவும் அம்மாவும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் வருத்தப்பட்டுக்கிறாங்க. இவதான் அழுகை மோகினி. அழுகிறவங்கள பார்த்தாலே இந்த அழுகை மோகினிக்கு பிடிக்காது, தூக்கிட்டு போயிருவா. அவ நைட்டு நைட்டு ஊர் முழுக்க சுத்தி வருவா. அன்னைக்கு அழுகை மோகினி ரோடு வழியா போனா. அன்னைக்கு நாளைக்கு அழுது அடம்பிடிச்ச ரஞ்சித், ரோஷினி, விமல் இந்த 3 பேரையும் அழுகை மோகினி தான் கூட கூட்டிட்டு போயிட்டா. இந்த 3 பேரையும் ஒரு இடத்துல அடைச்சு வைக்கிறா.
என்ன எப்ப பாரு அழுது அழுது சாதிக்கிறதா? எனக்கு அழுகிறதே பிடிக்காது. நீங்க என்னன்னா அம்மா அப்பாவை அழுது கஷ்டப்படுத்துறீங்க. இது சரியா? நீங்க தண்டனையை அனுபவிக்கணும். எங்க இப்ப அழு, இப்ப அழு பாப்போம்.
3 பேரையும் அடைச்சு வச்சுட்டு மறைஞ்சு போயிட்டா.
ஐயோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே.
என்ன பிரச்சனையா இருந்தாலும் கருப்பசாமியை கூப்பிடுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. பேசாம நம்ம கருப்பசாமியை கூப்பிட்டுருவோம்.
கருப்பசாமி, எங்களை காப்பாத்து. நாங்கள் பண்ணது தப்பு தான்.
இப்படி கும்பிட்டதும் கருப்பசாமி வந்தாரு.
குழந்தைகளே, இப்படி தப்பு பண்ணக்கூடாது. மறுபடியும் இப்படி பண்ணீங்கன்னா பேய் தூக்கிட்டு போயிடும். சரி சாமி, இனிமேல் நாங்க தப்பு பண்ண மாட்டோம்.
அவங்கள காப்பாத்தினாரு. அவங்கள தூக்கிக்கிட்டு அவங்க இருக்கிற இடத்துல அவங்கள விட்டாரு. இந்த பக்கம் அழுகை மோகினி 3 பேரை தேடி அந்த இடத்துக்கு வர்றா. 3 பேரையும் காணும்னு தேடுறா. 3 பேரையும் தேடி அழுகை மோகினி கிளம்பி போனா. இந்த 3 பசங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறா. ரஞ்சித் தன்னோட அம்மா கிட்ட போய் சொல்றான்.
சாரிம்மா, இனிமே நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். பழைய திங்ஸே யூஸ் பண்ணிக்கிறேன்.
தன்னோட பழைய பேக்கையும் வாட்டர் பாட்டிலையுமே எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போறான். இந்த பக்கம் ரோஷினி தான் கிட்ட இருக்கிற பழைய பொம்மைகள் எல்லாத்தையும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்குறா. இத பார்த்து அவங்க அம்மா சந்தோஷப்படுறாங்க. இது விமல் தன்னோட அப்பா அம்மா கிட்ட அழுது அடம் பிடிச்சி உங்களை கஷ்டப்படுத்தினதுக்காண்டி சாரின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறான். இத பார்த்த அழுகை மோகினி பசங்க திருந்திட்டாங்கன்னு கிளம்பிட்டா.
குழந்தைகளா, இனிமேல அழுது அடம் பிடிச்சா அழுகை மோகினி உங்களை தூக்கிட்டு போயிடும். மறக்காம நம்ம அறிவு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.